ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு சந்திப்பு எத்தனையோ ஞாபகங்களை எனக்கு மீட்டு தந்தது. ஆனா அந்த சந்திப்புல அவட முகத்துல நான் எதிர்பார்த்த, நான் ரசிச்ச அந்த ஒரு விஷயம் மட்டும் காண கிடைக்கல. அதுதான் அவளோட சிரிப்பு. அந்த சிரிப்பு ஒன்று தான் அவ என்னை விட்டுட்டு போன நாட்கள்ல எனக்கு ஆறுதலா இருந்தது. அடிக்கடி என் கண்முனுக்கு வந்து போகும். என்னை பார்த்த உடனே அவ திரும்பிட்டா. யாரையோ ஒருத்தனை பார்க்குற மாதிரி பார்த்தா. அந்த ஒரு செகண்ட்ல இருந்து அவளை முத முத பார்த்த அந்த சந்தர்ப்பம், அவளோட பேசின வார்த்தைகள், எப்படா காதல சொல்வோம், அவ என்ன ஏற்றுக்கொள்வாளா அப்படின்னு எதிர்பார்த்த அந்த தருணங்கள் எல்லாத்தையும் மீறி நாங்க ரெண்டு பேருமே பேசிக்கொண்ட ஒவ்வொரு நொடி பொழுதும் ஞாபகம் வந்தது. என்னோட காதல் அவகிட்ட நான் சொல்ல நினைச்ச போது மௌனமா அவளுடைய சிரிப்பால ஒரு பதில சொன்னா. அந்த ஒரு சிரிப்பு தான் அவ என்னை காதலிக்கிறா அப்படின்றத எனக்குள்ள ஒரு பதில சொன்னது. ரெண்டு பேருமே உயிருக்கு உயிரா காதலிச்சோம். இந்த உலகத்துல இதை விட வேற யாருமே காதலிக்க மாட்டாங்கன்ற அளவுக்கு எங்கட காதல் உயர்ந்ததா காணப்பட்டது. அவளோட பேச மறுக்கிற சின்ன சின்ன சண்டைகள், அவளோட பேச முடியாம இருக்கிற நாட்கள் எல்லாமே என்னை கஷ்டப்படுத்தினது. நான் அவளை அதிகமா பார்த்து கொண்டது, அவ என் மேல வச்சிருந்த காதல், இதெல்லாம் உண்மைதான். ஆனா இப்ப அந்த காதல் எங்க போனதுன்னே தெரியல. இப்ப நாங்க ரெண்டு பேருமே தாமரை இலையில ஒட்டாத தண்ணி மாதிரி இருக்கிறோம். ஆனா காதல் அப்படின்ற கடல்ல மிதந்துட்டு இருக்கோம். எத்தனையோ நாட்களுக்கு பிறகு சந்திச்ச போது ஹாய், எப்படி இருக்கிற, இப்படியெல்லாம் கேட்பான்னு நான் நினைச்சேன். அவ வளமையான பார்த்து சிரிக்கிற அந்த சிரிப்பு கூட அவ காட்டல. யாரோ ஒருத்தனை பார்க்கிற மாதிரி முகத்தை திருப்பிட்டா. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் அவளோட சந்தோஷமும் அவளோட சிரிப்பும் அவளை விட்டு போகக்கூடாது அப்படின்றதுல உறுதியா இருந்த எனக்கு அவளோட முகத்துல காணப்படாத சிரிப்பு வலிய தந்தது. காதல் வலிய தந்தாலும் அந்த வலியானது சுகமான ஒன்றுதான். காதல் உறவுகளை தாண்டி உணர்வுகளை அதிகமா தரக்கூடியது அப்படின்றது அவளுடைய சந்திப்புல நான் புரிஞ்சு கொண்டேன். கடைசி மட்டும் இந்த காதல் வாழும் நினைவுகளாக.